இராயப்பன்பட்டி புனித பனிமய மாதா தேவாலயம் உருவான வரலாறு. வணக்கம் நண்பர்களே. கம்பம் பள்ளத்தாக்கில் உள்ள ராயப்பன்பட்டி கிராமத்தின் மையத்தில் விண்ணை தொடும் உயரத்தில் புனித பனிமய மாதா தேவாலயம் அமைந்துள்ளது. நூற்றி நாற்பது அடி உயரம் கொண்ட இந்த தேவாலயம் உருவான வரலாறை இப்பொழுது பார்ப்போம். கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் ராயப்ப உடையாரால் ராயப்பன்பட்டி என்ற அழகான கிராமம் உருவாகியது. அங்கு ஆலயத்திற்குரிய இடத்தையும் அவரே வழங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கில் திருச்சி மறைமாவட்டம் பஞ்சம்பட்டி பங்கைச் சேர்ந்த ஜெயின் லூயிஸ் அடிகளார் சிறிய அளவில் தேவாலயம் ஒன்றை கட்டி அதில் புனித பனிமய மாதா சிலையை நிர்மாணித்தார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் பீட்டர் செக்ரதான் என்பவரால் அடிக்கல் நாட்டப்பட்டு புதிய தேவாலயம் உதயமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் செல்வநாதர் என்பவரால் நூற்றி நாற்பது அடி உயர கோபுரம் விண்ணை தொடும் அளவிற்கு உயர்ந்தது. உயர்ந்த கோபுரத்திற்கு ஏற்ற பிரமாண்டமான மணியை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாங்கியுள்ளனர். மணியின் எடை எழுநூற்றி அறுபது கிலோ. அன்றைய மதிப்பு ரூபாய் இரண்டாயிரம். இந்த மணியை சவரியப்ப உடையார் தனது சொந்த பணத்தில் வாங்கி ஆலயத்திற்கு அன்பளிப்பாக வழங்கினார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கும் திருவிழா காலங்களில் மட்டுமே இந்த மணி ஒலிக்கும். இதன் ஓசை பத்து கிலோமீட்டர் சுற்றளவிற்கு கேட்கும். மற்ற நாட்களில் மற்றொரு சிறிய மணியை மட்டுமே பயன்படுத்துகின்றனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மதுரை மறைமாவட்டத்துடன் இந்த தேவாலயம் இணைந்தது. இரண்டாயிரத்தி இரண்டில் இந்த தேவாலயத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் எட்டில் நடைபெறும் அன்னையின் தேர்ப்பவனி விழா பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முழுவதும் தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட நாற்பது அடி உயர தேர் உருவாக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு நிற்க அன்னையின் தேர்ப்பவனி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.